بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم. ولله المشرق والمغرب, அல்லாஹு தாலாவிற்கே கிழக்கும் சொந்தம் மேற்கும் சொந்தம். ஃபைனமா துவல்லு, நீங்கள் எங்கு திரும்பினாலும், ஃபசம்ம வஜ்ஹுல்லாஹ், அங்கு அல்லாஹ்வுடைய வஜிகை பெற்றுக்கொள்வீர்கள், அல்லாஹுடைய திசையாக அல்லாஹுடைய ரிலாவை பெற்றுக்கொள்வீர்கள். இன்னல்லாஹ வாசிஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா விசாலமானவனாகவும் மிகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். சதகல்லாஹு மௌலானல் அலீம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் அவனுடைய பெரும் கிருபையினால் சஃபுத்து தஃபாசீருடைய பாடங்களை, அதனுடைய சூரத்துல் பக்ராவுடைய விளக்கங்களை, ஆயத்துகளை இந்த தஃப்சீரின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹ் நமக்கு மீது செய்த மிகப்பெரிய ஒரு உபகாரம்தான். கிதாபுடைய ஆசிரியரும் தெளிவான முறையிலே ஒவ்வொரு விஷயங்களையும் தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் நூற்றி பதினோராவது ஆயத்திலிருந்து நூற்றி பதினைந்தாவது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் கடைசி நூற்றி பதினைந்தாவது ஆயத்தினுடைய விளக்கத்தை தான் காண இருக்கிறோம். வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு தலைப்பை கொடுப்போம். இங்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது சஃபத்து தஃபாசீர். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, விளக்கம் என்பதைத்தான் பார்க்கிறோம். அதாவது எத்திசை நோக்கிலும் அவன் திசையே, எந்த திசையை பார்த்தாலும் அங்கு அல்லாஹுவை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆயத்துடைய கருத்தும் அதைத்தான் உணர்த்துகிறது. பொதுவாக தொழுகைக்கென்று ஒரு திசை, பரலான தொழுகைக்கென்று கிபிலாவுடைய திசை என்பதை வைத்திருக்கிறான். மேற்கு நோக்கி தொழ வேண்டும், காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்பதாக. ஆனால் அல்லாஹு தாலா பொதுவாக எல்லா திசைகளிலும் முன்னோக்கி கொண்டிருக்கிறான்.
ஆரம்பமாக பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஏறத்தாழ பதினாறு மாதங்கள் பதினாறு மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் தொழுது கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள். எங்கு காபா நம்முடைய கிபிலாவுடைய திசையாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக உள்ளத்தில் எண்ணம் இருந்தது. அதை அல்லாஹ் அறிந்து கொண்டு அதற்கு பிறகு அதற்கேற்றாற்போல் மாற்றிவிட்டான். இப்போ அதனால அல்லாஹுடைய சுன்ன இப்போ சுன்னத்துடைய நஃபிலுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் என் பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர் எந்த திசையிலும் தொழுது கொள்ளலாம். அதே போல் சில நேரங்கள் போர்க்கால தொழுகை என்று சொல்கிறோமே, அங்கும் கூட ஃபரலான தொழுகையிலே கிபிலாவுடைய முக்கியத்துவம் என்பது அங்கு கிடையாது. இதுபோன்று அல்லாஹுடைய விஷயத்திலே துவா செய்கிறோம் அல்லது துவாவிலே எந்த திசையை நோக்கியும் செய்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை தொழும்போது கிபிலாவை முன்னோக்கி இருப்பார்கள் என்பதாக வருகிறது. அதற்கு பின்பாக சில நேரம் மக்கள் அவருடைய வலதுபுறம் இருக்கும்படியாக திரும்பிக் கொள்வார்கள். நபியினுடைய வலதுபுறத்து திசையிலே திரும்பிக் கொள்வார்கள். சில நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸல்லாவிலே இடது பக்கம் திரும்பிக் கொள்வார்கள். சில நேரம் மக்களை முன்னோக்கி திரும்பி இருப்பார்கள். எனவே எல்லா திசைகளிலும் அல்லாஹ்வை நோக்கி கொள்ளலாம் என்பதை உணர்த்தத்தான். எனவே எத்திசை நோக்கிலும் அவன் திசையே. இப்பொழுது அந்த ஆயத்தை தான் நாம் பார்த்தோம். அதனுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். வாருங்கள், கிதாபை பார்ப்போம், அதிலே விளக்கத்தை புரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு. கிழக்கும் கிழக்கு திசையும் மேற்கு திசையும் அல்லாவிற்கே சொந்தமானது. ஐ லில்லாஹி மகானு லில்லாஹி மகானு ஷுரூகி ஷம்ஷி வ மகானு குரூபிஹா. சூரியன் உதிக்கும் இடத்தின் திசையும் அல்லாவிற்கு சொந்தமானதே. அந்த சூரியன் மறையும் திசையும் அதன் இடமும் அல்லாவிற்கு சொந்தமானது. வல் முராது, அதை கொண்டு எது நாடப்படுகிறது? ஜமீஉல் அர்த், பூமியின் அனைத்து பகுதிகளும் அல்லாவிற்கே சொந்தமானது. எல்லா பகுதியும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. இதுல முதல்ல இந்த ஆயத்தில் எதற்கு இந்த ஆயத்துடைய நோக்கம் என்றால் சொல்கின்றார்கள், தஸ்லியத்துன் நபி சல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஒரு ஆறுதலுக்காக வேண்டி. என்ன ஆறுதல் என்றால், மக்காவை விட்டு அவர்கள் வெளியேறிவிட்டார்கள், மக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டு விட்டார்கள், அவர்களுடைய மஸ்ஜித் பள்ளியை விட்டு பிரிந்து விட்டார்கள், அவர்கள் தொழக்கூடிய இந்த முசல்லாவை விட்டும் பிரிந்து விட்டார்கள். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். முன்னாடி காபா இருக்கவே பைத்துல் முகத்தஸ் திசையை நோக்கி நபி தொழுது கொண்டிருந்தார்கள். இப்போ மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் பைத்துல் முகத்தஸை நோக்கி பதினாறு மாதங்கள் தொழுதார்கள், அல்லது பதினேழு மாதம், ஏறத்தாழ பதினாறு அல்லது பதினேழு மாதம். பிறகு அல்லாஹு தாலா காபாவையே திசையாக மாற்றிவிட்டான். இப்போ இதனால தான் அல்லாஹ் சொல்லுவான், வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ் என்பதாக சொல்லும்.
ஒரு சிலர் சொல்றாங்க, முதன் முதலாக குர்ஆனின் நஸ்க் என்பது இந்த கிபிலாவுடைய மாற்றத்தில் தான் வந்தது என்பதாகவும் சொல்லப்படுகிறது. கிபிலாவுடைய மாற்றத்தில் தான் முதலாவது நஸ்க் என்பது வந்தது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பைத்துல் முக்கத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். பைத்துல் அத்தீக்கை விட்டு விட்டார்கள். பிறகு அல்லாஹு தாலா பைத்துல் அத்தீக் அதை கிபிலாவாக மாற்றிவிட்டான். வமின் ஹைசு ஹரஜ்த ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் வஹைசு மா குன்தும் ஃபவல்லு உஜூஹக்கும் ஷத்ரஹ் என்பதாக அல்லாஹு தஆலா மாற்றிவிட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல கிபிலா மாற்றப்படக்கூடிய விஷயத்தை தான் இங்கே சொல்லப்படுது என்பதாகவும் சொல்றாங்க. முதல்ல வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு ஃபைனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா. இப்போ இதில் வந்து இன்னொரு சபபு நுசூல் இறங்கியதற்குரிய காரணம் சொல்லும்போது தஃப்சீரே ஹாசின்ல சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் தோழர்களிலிருந்து சிலர் ஒரு சஃபர்ல பிரயாணத்தில் போய் கொண்டிருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது காபாவின் பக்கம், அப்போ அது வரைக்கும் காபாவின் பக்கம் கிபிலா மாற்றப்படலை, இன்னும் தஹ்வீலே கிபிலா ஏற்படலை. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு தொழ வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ மூடுபனி ஏற்பட்டுச்சு. பனிமூட்டமாக இருந்ததுனால திசையை சரியாக தெரிய முடியலை. தொழுகையுடைய நேரம் வந்துடுச்சு. அவர்களாக ஒரு கிபிலாவை தேடினாங்க, தொழுதுட்டாங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து மூடு பனி போனதுக்கு பிறகு, பனிமூட்டம் நீங்கியதற்கு பிறகு தெளிவாயிடுச்சு, இவர்கள் கிபிலாவை நோக்கி தொழுது சரியான திசையில் தொழவில்லை என்பதாக அவர்களுக்கு புலப்பட்டுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க, வந்து இந்த விஷயங்களை பேசினாங்க. அப்போ இந்த ஆயத்தை இறங்குச்சு, வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப் என்பதாக. இன்னொருத்தவங்க சொல்றாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சஃபர்ல இருந்துட்டு இருந்தோம், இரவு நேரம், கடுமையான இரவு. அப்போ ஐனை எங்கே கிபிலாங்கிற எங்களுக்கு தெரியலை. அப்போ எங்களை ஒரு மனிதன் என்ன செஞ்சார், அவர் அவருடைய எண்ணத்திற்கேற்ப தொழுதுட்டார். அப்போ காலையில் எந்திரிச்சதுக்கு பிறகு பார்த்தா நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னோம் இப்படி தொழுதோன்னு சொல்லி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லா என்பதாக சொன்னார்கள். சரி, அப்போ ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த ஆயத்துடைய மெயின் நோக்கமே என்னன்னா, பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர் என்ன செய்து கொள்ளலாம், எந்த திசையை நோக்கியும் அவருடைய ராஹிலத், அவருடைய வாகனம் எந்த திசையை நோக்கி போகின்றதோ அந்த திசையை நோக்கி தொழுது கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய அந்த வாகனத்தின் முதுகின் மீது இருந்து கொண்டு தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த திசையை நோக்கி வாகனம் சென்று கொண்டிருக்கிறதோ அந்த திசையை நோக்கி தொழுது கொள்வார்கள். சில நேரம் அதில் அமர்ந்து கொண்டே இஷாரா செய்தும் தொழுவார்கள் என்பதாக அறிவிக்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாகனத்தில் இருந்து கொண்டு தொழுதார்கள். மக்காவை நோக்கி தொழுதாங்க, மதீனாவை நோக்கி, அதாவது எந்த திசையை நோக்கி போதோ அந்த திசையை நோக்கி தொழுதார்கள் என்பதாக சொல்லப்படுது. இதுதான் எனது அலை வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப் என்பதாக சொல்லப்படக்கூடிய நோக்கம். அப்ப எந்த திசையை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதாங்கிற விஷயத்த சொல்றாங்க.
அப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து இதுதான் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த திசையை நோக்கி போதோ ஆமாம். இன்னொரு இதில் சொல்கிறாங்க, இது அசல்ல தஹ்வீல கிபிலால தான் இறங்குச்சு. அல்லாம பகவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இக்ரிமா ரலியல்லாஹுடைய வாயிலாக அறிவிக்கிறாங்க. அதாவது இது தஹ்வீல கிபிலாவுடைய விஷயத்துல இறங்குச்சு. எப்படின்னா, காபாவிலிருந்து கிபிலா எங்கே மாற்றப்பட்டுச்சு? பைத்துல் முக்கத்திலிருந்து காபாவுக்கு மாற்றப்பட்டது. உடனே யகூதிகள் என்ன செஞ்சாங்க? மூமின்களை பார்த்து கேலி செய்தார்கள், குறை பேசினார்கள். என்ன சொன்னார்கள்? லைசத் லஹும் கிபிலத்துன் மஅலூமத்துன், உங்களுக்குன்னு ஒரு கிபிலா கிடையாது. ஃபதாரத்தன் யஸ்தக்பிலூன ஹாகதா வதாரத்தன் ஹாகதா, ஒரு நிலையில கிபிலாவை நோக்கி இந்த பக்கம் தொழுகிறீங்க, ஒரு நிலையில இந்த பக்கம் தொழுகிறீர்கள் என்பதாக அவர்கள் ஏளனம் செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான், வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிபு ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். அப்ப இதுதான் என்னது? வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும். அப்ப நாம இந்த மாதிரி ஆயத்து இறங்குச்சு. ஒரு சிலர் சொல்றாங்க வக்கால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும்ங்கிற ஆயத்து இறங்குன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, ஐன நதுஊ, நாங்க எங்க அல்லாஹ்வை கூப்பிடுவோம்? அப்ப அல்லாஹ் இறக்குனா வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப். அப்ப என்னது, எந்த திசையில நோக்கி நீங்க என்ன செய்யலாம், கூப்பிடலாம் என்பதை சொன்னாங்க. ஆக மொத்தத்துல இது நஃபிலுடைய தொழுகைகள்ல தொழக்கூடிய நேரத்துல எந்த திசையை நோக்கி தொழுது கொள்ளலாம் என்பதை போன்று, துவாவுடைய நேரத்துல எந்த திசையை நோக்கியும் துவாவை கேட்டுக்கொள்ளலாம் என்பதாகவும், ஃபரதுடைய நேரத்துல ஃபரதான தொழுகையை கிபிலா முன்னோக்கி தான் தொழுகிறோம், அதான் அவசியமும். ஆனால் நாம் சொன்ன மாதிரி சில நேரங்கள் இந்த போ ஹர்புடைய காலங்களில் போர்க்காலங்கள் எல்லாம் என்னது கிபிலாவுடைய பாடு கிடையாது, எந்த திசையை நோக்கி போர் நடந்து கொண்டே இருக்குது, தொழுதுகிட்டே போவார். அப்போ கிபிலாங்கிறது அந்த இடத்துல எனது சிந்தனை கிடையாது. அப்போ வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு, இப்படி சில இடங்களுக்கு ஏற்ப எனது இந்த ஆயத்துடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். அதாவது இந்த ஆயத்துடைய நிலை இருக்குது, எல்லாத்துக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு ஆயத்துகளாக இது விஷயங்கள் இருக்குது. அப்போ இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப் என்பதாக அந்த ஆயத்தை இறக்கலாம். சரி, ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு நீங்கள் திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வீர்கள். ஐ இலா ஐய ஜிஹத்தின், எந்த திசையின் பக்கம் திரும்பினாலும் தவஜ்ஜஹத்தும் பி அம்ரிஹி, அவனுடைய கட்டளையை கொண்டுதான் நீங்கள் முன்னோக்குகிறீர்கள். அப்போ நம்ம திரும்புறோமே, இது வந்து வேற திசையா இருக்கிறேன் என்பதாக யோசிக்க தேவையில்லை. அவனுடைய கட்டளைக்கு இணங்க, அவனுடைய ஏவலுக்கு இணங்க தான் நீங்கள் திசையை மாற்றிக்கொள்கிறீர்கள். ஃபஹுனாக கிபிலத்துஹு அல்லத்தி ரலியஹா லக்கும், ஃபஹுனாக அந்த நேரத்துல இங்கு அவனுடைய கிபிலா இருக்கிறது. என்ன கிபிலா? அல்லத்தி, எப்படிப்பட்ட கிபிலா? ரலியஹா லக்கும், அதை அல்லாஹ் உங்களுக்காக பொருந்தி கொண்டானே அப்படிப்பட்ட ஒரு கிபிலா இருக்கிறது. அப்ப நீங்கள் எந்த திசையில் நோக்கினாலும் அந்த திசை அங்கு அல்லாஹ் பெற்றுக்கொள்ளப்படுவீர்கள். அல்லாஹ் இருக்கிறாங்களுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹு தாலா அந்த திசையையும் பொருந்தி கொண்டான், அதனால் அந்த திசையை நோக்கி நீங்கள் தொழுது கொள்ளலாம். அதுக்கு தான் நம்ம சொன்னோம் சில சுச்சுவேஷன்கள் சில சுச்சுவேஷன்கள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ஃபரதான தொழுகையாக இருந்தால் கிபிலா முன்னோக்கி தான் தொழுக வேண்டும் என்று சொல்றோம். அதே போர்க்கால தொழுகையா இருந்தா கிபிலா அந்த போர் முற்றில், அதாவது கடுமையான இக்திஹாமுல் கித்தால்னு சொல்லுவாங்க, போர் கடுமையாக நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த நேரத்தில் தொழுகை அதாவது பிரிஞ்சு தொழுக கூட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில எந்த திசையை நோக்கி வேணுமானாலும் தொழுது கொள்ளலாம். அப்போ அங்கே அல்லாஹ் பொருந்திக்கிட்டான் அந்த திசையை. அதே போல் நஃபிலான தொழுகைகளை தக்பீர் கட்டும்போது கிபிலா முன்னோக்கி தொழுகிறோம், தக்பீர் கட்டுறோம், அதுக்கு பிறகு எந்த திசையை நோக்கி தொழுது கொண்டே இருக்கலாம். அங்கு அல்லாஹ் அதை என்ன செஞ்சான், உங்களுக்கு பொருந்தி கொண்டான். துவா ஓதுறோம், எந்த திசையை நோக்கியும் துவா ஓதிக்கொள்ளலாம். கிபிலா அல்லது கேற்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, எங்கு வேண்டாலும். அப்போ ஆனால் வானத்தை உயர்த்தி கூட, வானத்தை கிபிலா ஆக்கி கூட துவா கேட்குறோம். அப்போ இங்கே அந்த திசையை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்ற விஷயத்தை இந்த இடத்துல நம்ம விளங்க கடமைப்பட்டோம். சரி, இப்போ ஐனமா துவல்லு ஃபஸ்லம வஜ்ஹுல்லாஹ், அப்போ அல்லாஹ்வுடைய திசை இருக்குது, எந்த திசை, கிழக்கு மேற்கு எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்போ நீங்கள் எந்த பக்கம் முன்னோக்கினாலும் அங்கே எதை பெற்றுக்கொள்வீர்கள், கிபிலாவை பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ வக்கது நசலத்தில் ஆயத்து ஃபீமன் அல்லா ஜிஹத்தில் கிபிலத்தி. அப்போ இந்த இடத்துல திட்டமாக இந்த ஆயத்து இறங்கியது ஃபீமன் அல்லா, யார் வீணாக்கி விட்டாரோ, ஜிஹத்தில் கிபிலத்தி, கிபிலாவுடைய திசையை வீணாக்கி விட்டார்களோ அவர்களுடைய விஷயத்தில் இந்த ஆயத்து இறங்கியது. அப்போ இந்த ஆயத்து இருக்கிறது பொதுவாக கிபிலாவின் பக்கம் முன்னோக்குவதற்கு முன்பாக இறங்கியது என்பதாக சொல்றாங்க. அப்போ இந்த இது இறக்குறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து என்னது, உங்களுடைய தொழுகை எந்த திசையில் வேணுமானாலும் தொழுது கொள்ளலாம், கிழக்கு மேற்கு எங்கனாலும் தொழுது கொள்ளலாம் என்பதை உணர்த்தி வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா கொடுத்த ஒரு விஷயம் தான் இது. அப்போ அதனால எல்லாமே என்னது, அல்லாஹு தஆலா எந்த இடத்தையும் இல்லாமல் இல்லை, எல்லா இடமும் வலா அதுனா மின் தாலிக வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானூ. சுருக்கமாக சொல்ல போனால் அப்போ இது கிபிலா கிழக்குகளாக இருக்கட்டும் மேற்குகளாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் அல்லாஹ் இருந்துட்டு இருக்கான். வலா அதுனா மின் தாலிக வலா அக்ஸர இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானூ. அவர்கள் எங்கிருந்தாலும் சரி அங்கு அல்லாஹ் இருக்கிறான். அப்போ அதுக்கு பிறகுதான் என்னது, இந்த மாதிரி கிபிலாவை முன்னோக்கி நீங்கள் ஃபரலான தொழுகையில மஸ்ஜித் ஹராம்ல தொழணும் என்பதாக மாற்றப்பட்டுச்சு. அப்போ அல்லாஹ் எல்லா விதமான விஷயங்களையும் எல்லா விதமான இன் அராத இல்முஹு தஆலா ஃபஸஹி. அப்போ இதில் அல்லாஹ்வுடைய இல்மு இருக்குது எல்லாத்தையும் சூழ்ந்திருக்கு. அவனுடைய இல்மு இருக்குது அனைத்து விதமான விஷயங்களையும் சூழ்ந்ததாக இருக்கு. அப்போ அவனுடைய தாத், அவனுடைய தாத்துங்கிறது ஒரு விஷயத்துல என்ன செய்யாது, ஒரு ஒரு விஷயத்துல அடக்கப்பட்டதாக இருக்காது. அல்லாஹ்ல அதையெல்லாம் விட்டு உயர்ந்தவனா இருக்கான், அல்லாஹ்ல அதையெல்லாம் விட்டு உயர்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அப்ப இந்த மாதிரி தத்தவோடிய தொழுகை எந்த திசையிலையும் தொழுது கொள்ளலாம். நம்ம சஃபருடைய விஷயத்துல சொன்னோம். அதே மாதிரி சண்டை, கடுமையான போர் நடக்கக்கூடிய நிலையும் நம்ம என்ன செஞ்சோம், எடுத்து சொன்னோம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயங்களை பிரயாணத்தை செய்யக்கூடியவங்களா இருந்தாங்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தெளிவாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
சரி, அதனால ஒரு ஹதீஸ்ல வருது, அவங்க வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சலாத்துல் ஹவுஃபை பற்றி கேட்கப்பட்டால் அதை அப்படி விளக்கி சொல்லுவாங்க. இப்போ சொல்லிட்டு சொல்லுவாங்க, கடுமையான நிலை ஏற்பட்டு விட்டால் அவங்க நடந்துக்கிட்டும் தொழலாம், பிரயாணத்திலையும் தொழலாம், உட்கார்ந்துக்கிட்டும் தொழலாம், நடந்தவாறும் தொழலாம், வாகனத்தில் உட்கார்ந்தும் தொழலாம், கிபிலா முன்னோக்கியும் தொழலாம், கைர முஸ்தக்பில் கிபிலா, கிபிலா முன்னாக்கோ முன்னோக்காமலும் தொழுது கொள்ளலாம் என்பதாக சொல்வார்கள். எந்த திசையில வேணாலும் தொழுது கொள்ளலாம் என்பதாக சொல்வார்கள். காரணம், அந்த நிலை அப்படிப்பட்ட நிலையாக இருக்கிறது. இந்த நிலை அப்படிப்பட்ட நிலையாக இருப்பதனால் எல்லா நிலைக்கும் அனுமதி கொடுத்தாங்க, எல்லா நிலைக்கும் அனுமதி கொடுத்துட்டார்கள். அப்ப அதைத்தான் சொல்றோம். இந்த இடத்துல கிபிலா வந்து எந்த இடத்துனாலும் என்ன செய்யலாம், நீங்கள் தொழுது கொள்ளலாம், எங்கு திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு சிலர் சொல்றாங்க, அதான் என்னமா துஹவ்விலு உஜுஹக்கும், எங்க நீங்கள் திருப்பினாலும் சரி, ஃபசம்ம அங்கு பெற்றுக்கொள்வீர்கள், ரஹ்மத் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஃபசம்ம அல்லாங்கிறது என்ன, அதான் அல்லாஹ் வந்து அறிகிறான், பார்க்கிறான், அவனுடைய முகம்ங்கிறது வஜுகுன்னு சொல்றது. ஃபசம்ம வஜுஹுல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த இடத்துல ஒரு இடத்துல குல்லு ஷையின் ஹாலிக்கின் ஹாலிக்குன் இல்லா வஜுஹ, குல்லு ஷையின் ஹாலிக் இல்லாஹு இல்லா வஜுஹு, அவனுடைய முகத்தை தவிர என்பது என்ன, இல்லாஹு, அவனை தவிர எல்லாம் அழியக்கூடியது, அவன் மட்டும் எனது அழியவன் என்பது சொல்றது. அப்போ கிபிலத்துல்லா ஃபசம கிபிலத்தல்லா, வஜுஹுங்கிறது வஜுஹத்து ஜிஹத்து கிபிலா எல்லாமே அடங்கும். அப்போ அல்லாஹ் உங்களுக்கு எந்த திசையை பொருந்தி கொண்டானோ அந்த திசையை நீங்கள் முன்னோக்கி தொழுது கொள்ளுங்க. அந்த திசையை தான் என்னது முன்னோக்கி தொழுது கொள்ளுங்கள், அங்கே அல்லாஹ்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ன அர்த்தம், அவனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்பது இங்கே சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல எந்த திசையை நோக்கினாலும் அங்கே அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வீர்கள் என்பது சொல்லப்படுது. சரி, இந்த இடத்துல ஒன்று இருக்கு சிஃபத்து சாபித்தத்து, அல்லாஹ்வுக்கு என்னது அதாவது சிஃபத்து இருக்குது, ஆனால் அது வந்து சூரத் லெவலில் கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கணும். சரி, இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். அப்போ ஃபசம்ம வஜுல்லாங்கிறது அல்லாஹ்வுடைய கிபிலா, அந்த கிபிலா எங்கனாலும் பெற்றுக்கொள்வீங்க நீங்கள், இங்கே எங்கே திரும்பினாலும் அது உங்களுக்கு என்னது அங்கே அல்லாஹ் பொருந்திய விஷயம்தான், கிபிலா தான் என்பதாக சொல்லப்படுது. இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கொள்ளணும், அதாவது எங்கெங்க எந்தெந்த விஷயத்திற்கு அல்லாஹு தாலா ஒருத்தர் என்ன செய்றார், ஃபரதான தொழுகையை கிபிலா அல்லாஹ் திசையை நோக்கி தொழுதுட்டு ஃபசம் வஜுல்லான்னு சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நம்ம ஒரு நிர்ணயம் வச்சுட்டோம். ஒவ்வொரு விஷயத்திலையும் அழகா சொல்றாங்க, அல்லாஹ் எதை பொருந்தி கொண்டானோ, இப்போ ஃபரதான தொழுகைக்கு காபத்துல்லாவை நோக்கி தொழுவதைத்தான் அல்லாஹ் கிபிலாவாக பொருந்தி கொண்டான் என்றால் அந்த திசையை நோக்கி தான் தொழணும். பிரயாணத்திலே அப்படிதான். அதே நேரத்துல ஷித்தத்துல் ஹவுஃப், கடுமையான போர் நேரம், கடுமையான க இது நேரம், அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன பொருந்திருக்கான், நீங்க எந்த திசையை நோக்கி தொழுவதை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அதனால அந்த நேரத்துல உங்களுடைய எந்த திசையை நோக்கியும் நீங்கள் தொழுது கொள்ளலாம், அதைத்தான் சொல்றாங்க. ஆனா அல்லாஹு தாலா எந்த இடத்துல எந்த திசையை நோக்கி தொழணுங்கிறானோ அந்த இடத்துல அந்த திசையை நோக்கி தான் தொழணும்.
சரி, இன்னல்லாஹ வாசிஉன் அலீம் ஐ யஸ்உல் ஹல்க யஸ்உல் ஹல்க பில் ஜூதி வல் இஃலாலி. அல்லாஹ் தஆலாவுடைய படைப்பினங்களை அப்படி என்ன செய்றான்? யஸ்உல் ஹல்கன படைப்பினங்களை அடக்கிக் கொள்கிறான். பில் ஜூதி கொடைத்தன்மையை கொண்டும், வல் இஃலாலி அவர்களுக்கு சிறப்பை கொடுப்பதை கொண்டும். அலீமுன் பி தத்பீரி ஷுஊனிஹிம், அலீம் என்பது அறிந்தவன், எதை? பி தத்பீரி ஷுஊனிஹிம் அவருடைய விஷயத்தினுடைய யோசனைகளை தத்பீர்களை அல்லாஹ் அறிந்தவன். லா தஹ்ஃபா அலைஹி ஹாஃபியத்துன் மின் அஹ்வாலிஹிம், மக்களுடைய நிலைகளிலிருந்து அல்லாஹ்வை விட்டும் ஒரு விஷயமும் மறையாது, எதுவுமே அவனுடைய கண்ணை விட்டு மறையாது என்பதை இந்த இடத்துல அல்லாஹ் சுட்டி காண்பிக்கின்றான். அதாவது அலீம் இன்னல்லாஹ் வாசிஉங்கிறது வாசிங்கிறது சிஆத்திலிருந்து வந்தது. வஹுவல் கனி, அதாவது எது எந்த தேவையும் இல்லாதவன். யசோ ஹல்கா குல்லஹும் பில் கிஃபாயா, அவனுடைய படைப்பினங்களுக்கு ஃபுல்லாக அவன் போதுமானவன். கிஃபாயனா அவர்களுக்கு போதுமாக்குவதை கொண்டும் சிறப்பு கொடுப்பதை கொண்டும், ஜூத் கொடைத்தன்மையை கொண்டும், அதே போல தத்பீர் அதாவது அவர்களுடைய விஷயங்களை அறிவதை கொண்டும். சொல்றாங்களே, இன்ன அவ்வலக்கும் ஆஹிரக்கும் ஜின்னக்கும் இன்சக்கும். அல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல வருது, உங்கள இன்ன அவ்வலக்கும் உங்கள முதலானவர், ஆஹிரக்கும். அந்த ஹதீஸ் நீளமான ஹதீஸ், அது அல்லாஹ் தஆலா தெளிவாக சொ- அப்போ யஸவுல் ஹல்க பில் ஜூத் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஹதீஸ்ல வருது, எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். ஹதீஸ்ல நபிதரின் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது இது ஹதீஸே குதுசி. ஹதீஸே குதுசினா என்ன அர்த்தம்? லஃபுதும் அல்லாஹுடையது, மானாவும் அல்லாஹுடையது. அதாவது அல்லாஹு தஆலாவிடமிருந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பாங்க, யா இபாதி, என் அடியார்களே, இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, என் மீது அநியாயம், நான் வந்து யாருக்கும் அநியாயம் செய்வதை நான் என் மீது ஹராமாக்கி கொண்டேன், யாருக்குன்னா அநியாயம் செய்ய மாட்டேன். வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், உங்களுக்கு மத்தியிலே அதை ஹராமாக்கிட்டேன். ஃபலா துதாலிம் தலாலம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அநியாயம் செய்யாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் என்னது வழிகேடர்கள், நான் யாருக்கு நேர்வழி காட்டணும் அவர்களை தவிர. அப்போ நீங்கள் நேர்வழி பெறுங்கள், உங்களுக்கு நேர்வழி காட்டுறேன், நேர்வழியை தேடுங்க, உங்களுக்கு நேர்வழியை காட்டுறேன். என் அடியார்களை, உங்களை ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் பசியானவர்கள், அவங்களுக்கு நான் உணவு கொடுத்தாலே தவிர. அப்போ என்ற உதவி உணவை கேளுங்க, நான் உங்களுக்கு உணவு கொடுக்குறேன். யா இபாதி, என் அடியார்களே, நீங்கள் எல்லாம் வந்து ஆடை இல்லாதவர்கள், ஆனால் நான் யாருக்கு ஆடை அணிவித்தேனோ அவர்களை தவிர. எனவே உங்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, என்னிடம் கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன் சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, தக்திஊன துக்திஊன பில்லைலி வன்னஹார், இரவு பகலாக தவறு செய்கிறீர்கள். வான அக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் நான் மன்னிச்சிடறேன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிர் லக்கும், என்னிடம் பாவமன்னிப்பு தேடுங்கள், நான் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறேன். யா இபாதி இன்னக்கும் லன் தப்லுகு லர்ரி லர்ரி ஃபதலுர்ரூனி வலா வலன் தப்லுகு நஃப்இ ஃபதன்ஃபஊனி, இப்போ உங்களால் வந்து எனக்கு இடையூறும் செய்ய முடியாது, நலவும் செய்ய முடியாது. யா இபாதி, அடுத்து சொல்ல வந்த நோக்கம் தான், லவ் அன்ன அவ்வலக்கும் ஆஹிரக்கும் இன்சக்கும் ஜின்னக்கும், உங்களை முதலானவர் பின்னால் வரக்கூடியவர் ஜின்கள் இன்சுகள் அனைவரும் கானு அலா அத்கா கல்பி ரஜுலி வாஹிதி மின்கும், அதில் சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், லவன் அவ்வலக்கும் ஆஹிரக்கும் இன்சுக்கும் ஜின்னக்கும் காமு ஃபி சயீதின் வாஹிதின், ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி ஃபஸாலூன் என்னிடம் கேளுங்கள், ஃபஅதைத்துக்குள்ள வாஹிதின் மஸ்அலத்துஹு, ஒவ்வொருவருக்கும் அவருடைய தேவையை நான் நிறைவேற்றி விடுவேன். மா நகச தாலிக்கு மிம்மா இந்தி, என்னிடம் உள்ளதில் எந்த குறையும் ஏற்படாது. இல்லா கமா என்குசு அல் முஹீத்து இதா உதுஹிலல் பஹர, கடல்ல நுழைச்சா நுழைச்சி எடுத்ததுக்கு பிறகு அந்த கடலிலிருந்து ஊசி நுனியில எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவு கூட என்னுடைய இதுல குறையாது என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வரான்னு சொன்னா, எல்லா விஷயங்களும் அதாவது என்னுடைய அடியார்களுக்கு அவன் போதுமா, அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அவனே போதுமானவன். அவன் என்னது எல்லாம் கொடுப்பதற்கு அவனே போதுமானவன் என்பது தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. அவங்களுக்குரிய உணவு இருக்கட்டும், அவங்களுடைய போ போதுமாக்குள்ள தன்மையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அல்லாஹ்வே போதும். வாசியுல் மக்ஃபிரான்னு சொல்லி ஒரு இதில் சொல்றாங்க. அலீம், அலீம்னா என்ன? உங்களுடைய அமல்கள், உங்களுடைய நீயத்துகள், நீங்க எப்படி தொழுதாலும் சரி, அதே மாதிரி நீங்க அவனை அழைக்கிறீங்க, அவன் உங்களை விட்டு எங்கேயும் போறது கிடையாது. அப்போ இது விஷயமா உள்ள ஆயத்துக்கள் என்ன அப்படின்னா, ஒரு முசாஃபிர் என்ன செய்றார், ஏதாவது ஒரு பட்டல் மைதானத்தில் இருக்கார், அல்லது சிறுக்குடிய ஒரு ஊர்ல மாட்டிக்கிட்டாருன்னு சொன்னா அவருக்கு கிபிலாவுடைய பிரச்சனை ஏற்படுதுன்னா அவர் என்ன செய்வார்? கொஞ்சம் அடையாளங்களை கொண்டு என்ன செய்வார், யோசிப்பார். இன்னைக்கு நான் அவங்கள்ட்ட என்னது கருவி இருக்குது, பிரச்சனை இல்லை. அப்போ அவர் இஜ்திஹாத் பண்ணி என்ன செய்வார், அவர் அந்த ஜெகத்தில் தொழுது கொள்வார். அதில் ஏதாவது முரண்பாடு இருந்தால் ஷரியத் படி என்ன சட்டமாக செய்வார். அதாவது சில இடங்களில் வந்து திருப்பி தொழ வேண்டி வரும், சில இடங்களில் திருப்பி தொழ வேண்டி வராது, இது போன்ற வருது. சரி, அப்போ இதே இது ஒருத்தர் என்ன செய்றாரு, இப்போ ஒருத்தர் வந்து இதில் கடலில் மாட்டிக்கிட்டாரு, கடலை மூழ்கிட்டா ஆனால் ஒரே ஒரு பலகை மட்டும் பிடிச்சிக்கிட்டார். இப்போ அந்த நேரத்தில் அவர் தொழுகணும். எப்படி தொழுவார்? எந்த திசை அவருக்கு தொழுதோ அந்த திசையில் தொழுவார். அப்படியே தொழுகை என்ன ஆயிரும்? சரியாயிரும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து கட்டி போடப்பட்டிருக்கார், அவருக்கு எந்த செய்ய முடியாது, எந்த திசையும் முன்னோக்கியும் தொழ முடியாது. இப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அவர் செய்ய வேண்டியது என்ன? எப்படி அவரால் தொழ முடியுதோ அந்த திசையை நோக்கி அவர் தொழுது கொள்வார். அதில் எதுவும் இல்லை, எந்த திசை அவருக்கு தோதுப்படுதோ அந்த திசையை நோக்கி அவர் தொழுது கொள்வார் என்பதாக சொல்றான். சரி, அதே மாதிரி அதுதான் இங்கே சொல்றாங்க, எந்த திசையில் அவருக்கு தோதுப்படுதோ அந்த திசையை நோக்கி அவர் தொழுது கொள்வார். பின் அல்லாஹ வாசிஉன் அலீம், நிச்சயமா அல்லாஹ் தஆலா விசாலமானவன், எல்லா விஷயத்தையும் அலீம்ங்கிறது மிகவும் அறிந்த நிலத்தை அறிஞ்சவனா இருக்கான். அது எஸ்ஆ ஹல்க குல்லம் பில் கிஃபாயா, அலீம்ங்கிறது நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான், அவங்களுடைய அமல்களுக்கு தெரியும், எதுவுமே அவனை விட்டு நீங்காது. இப்போ எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறான். அப்ப இன் அல்லாஹ வாசிஉன் அலீம், நிச்சயமா அல்லாஹ் தஆலா விசாலமானவன், மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான். அப்போ இந்த இடத்துல ம கிபிலாவை பற்றி அதே மாதிரி சட்டங்கள் என்னங்கிறதை பார்த்தோம். எல்லா இடங்களிலையும் அல்லாஹ் இருக்கின்றான், அவனை எந்த திசையில் நோக்கினாலும் அவன் உங்களுக்கு கிடைப்பான். ஆனால் அதே போல் அவன் உங்களுக்கு பொருந்திய திசையை, நீங்க எந்த திசையில அவனை நோக்கி தொழுவுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, எந்த திசையில அவனுக்கு துவா கேட்குறீங்கன்னு சொன்னா, அவனும் அது உங்களுக்கு பொருந்திய திரையா திசையாக இருந்தால்.
பரதான தொழுகையாக இருந்தால் அதனுடைய நிலை என்ன என்பதை சொன்னோம். நஃபிலான தொழுகையாக இருந்தால் அதனுடைய நிலை என்ன என்பதை சொன்னோம். பிரயாணத்தில் இருக்கக்கூடிய தொழுகை அதனுடைய நிலை என்ன, அதே போல் துவா கேட்கும் போது அதன் நிலை, அதனுடைய திசை என்ன, இவ்வாறெல்லாம் பிரித்து பிரித்து காட்டப்பட்டதை அந்த அடிப்படையில் நாம் அதை தர்த்தீபோடு மே நம்ம மெயின்டைன் பண்ணோம்னு சொன்னால், நம்ம பின்பற்றினோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்ற ஃபஸம வஜ்ஹ அல்லாஹ், அங்கே அல்லாஹ்வுடைய அந்த கிருபையை அருளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக அல்லாஹு தாலா நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியை நம்முடைய உள்ளத்தில் இறக்கி ஹிக்மத்துகளை நமக்கு கற்றுத் தருவானாக, பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.